இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான IBC தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
வணக்கம். Tamilwin பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மீண்டும் கொழும்பு திரும்புகின்றார் மஹிந்த. அனல் பறக்க போகும் அரசியல். இலங்கையை புரட்டி போட்ட டித்வா புயல், மின்சார சபைக்கு பில்லியன் கணக்கில் இழப்பு. முகாம்களில் தங்கியுள்ளோரை விரைவாக மீள்குடியமர்த்த திட்டம். தீ விபத்துக்குள்ளான லக்சபான தேயிலை தொழிற்சாலையின் புனரமைப்பு பணிகள் தீவிரம். பேரிடரிலும் கொடூரமானவர்களின் மறுபக்கம், பாதிக்கப்பட்டவர்களுக்கு அச்சுறுத்தல். நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு, 500க்கும் மேற்பட்டவர்கள் கைது. ஓய்வூதியம் வழங்குவதற்கான மாதாந்த திகதி அறிவிப்பு, வெளியான சுற்றறிக்கை. காபோத உயர்தர பரீட்சை முடிவுகள் வெளியாகும் திகதி, பரீட்சை திணைக்களத்தின் அறிவிப்பு. கந்தளாயில் வெளுத்து வாங்கும் அடைமழை, 4 வான்கதவுகள் மீண்டும் திறப்பு. அமெரிக்க பல்கலையில் துப்பாக்கிச் சூடு, 2 பேர் பலி, 8 பேர் படுகாயம்.
தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகள் முன்பு வசித்து வந்த அனைத்து உத்தியோகபூர்வ இல்லங்களையும் மீட்க அரசாங்கம் நடவடிக்கைகளை தொடங்கிய பின்னர் தங்காலையில் உள்ள கார்டன் மாளிகைக்கு சென்ற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்புக்கு திரும்ப முடிவு செய்துள்ளதாக சமீபத்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன.
கடந்த வாரம் கொழும்புக்கு அருகிலுள்ள வீட்டுக்கு சென்று முன்னாள் ஜனாதிபதி அதிர்ஷ்டத்துக்கான அங்கு பால் ஊற்றியதாக அறியப்படுகின்றது. தங்காலை மாளிகைக்கு சென்ற பிறகு அரசியல் நடவடிக்கைகளில் இருந்து தற்காலிகமாக விலகிய முன்னாள் ஜனாதிபதி தற்போது கொழும்புக்கு திரும்புவதன் மூலம் தனது அரசியல் ஈடுபாடுகளை மீண்டும் தொடங்க தயாராகி வருவதாக அரசியல் வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனியார் வைத்தியசாலை ஒன்றில் அண்மையில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அண்மையில் இலங்கையில் இடம்பெற்ற பேரனர்த்த சூழ்நிலை காரணமாக இலங்கை மின்சார சபைக்கு பெருமளவு இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
மின்சார சபை கிட்டத்தட்ட 20 பில்லியன் ரூபாய் இழப்பை சந்தித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் தடைப்பட்ட மின்சார விநியோகத்துக்கு 99% இப்போது மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாக சபையின் பிரதி பொது முகாமையாளர் நோயல் பிரியந்த தெரிவித்துள்ளார். அனர்த்தத்தின் விளைவாக பல மின்சார நுகர்வோர் தங்கள் வீடுகளை இழந்துள்ளனர் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
அத்துடன் சேதமடைந்த அனைத்து மின்மாற்றி அமைப்புகளும் தற்போது முழுமையாக மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் பேரனர்த்தம் காரணமாக நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 4.1 மில்லியன் மின்தடை பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நிவாரண முகாம்களில் தற்போது சுமார் 7000 பேர் தங்கியுள்ளதாகவும் அவர்களை 2 அல்லது 3 மாதங்களுக்குள் மீள குடியமர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்துள்ளார்.
முழுமையாக சேதமடைந்த வீடுகளின் எண்ணிக்கை 6138 உள்ளதாகவும் அந்த மக்களை மீள குடியமர்த்துவதற்கு சில காலம் எடுக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் இதனை தெரிவித்துள்ளார். தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் தரவுகளின் அடிப்படையில் பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளில் ஆபத்து இல்லை என கண்டறியப்பட்டால் அவர்களை மீண்டும் அந்த வீடுகளிலே குடியமர்த்த முடியுமா என்பது குறித்து ஆராய்ந்து அதற்கான பணிவுகளை விரைவுபடுத்துவதாகவும் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்துள்ளார். அதேபோல் வீடுகளை முழுமையாக இழந்தவர்களை குடியமர்த்துவதே தற்போதுள்ள பிரதான சவாலாகும். அதற்காக அரசாங்கம் முன்னெடுத்துள்ள விசேட வேலை திட்டத்தை விரைவாக செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மண்சரிவு அல்லது அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்தவர்களை குடியமர்த்துவதற்காக பொருத்தமான அரசு காணிகள் குறித்து தகவல்களை வழங்குமாறு அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு முகாம்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகள் மற்றும் தொடர்ந்தும் அபாய நிலையில் உள்ள பாடசாலைகளை தவிர ஏனைய அனைத்து பாடசாலைகளும் டிசம்பர் 16ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் என்று ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். நிவாரண உதவிகளை பகிர்ந்தளிப்பதில் அல்லது அத்தியாவசிய சேவைகளை பெற்றுக்கொள்வதில் பொதுமக்களுக்கு ஏதேனும் பிரச்சினைகள் இருப்பின் 1904 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைத்து முறைப்பாடுகளை தெரிவிக்க முடியும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் லக்சபான தேயிலை தொழிற்சாலைக்கு கள விஜயம் மேற்கொண்டு தீ விபத்து தொடர்பாக தற்போது இடம்பெற்று வரும் மீள்புனரமைப்பு பணிகள் குறித்து கலந்துரையாடல் விவரங்களை பெற்றுள்ளார்.
மஸ்கெலியா பெருந்தோட்ட நிறுவனத்துக்கு சொந்தமான மஸ்கெலியா லக்சபான தேயிலை தொழிற்சாலையில் கடந்த அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி நள்ளிரவில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தினால் தொழிற்சாலை கடுமையாக சேதமடைந்தது. இந்த தீ விபத்து தொடர்பாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரஜீவன் தொண்டமானின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டதை அடுத்து அவர் அன்றைய தினமே பாராளுமன்றத்தில் இது குறித்து கருத்து வெளியிட்டு குறித்த தேயிலை தொழிற்சாலையை மிக விரைவாக மீள்புனரமைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட பெருந்தோட்ட நிறுவனத்திடம் கோரிக்கை விடுத்திருந்தார். லக்சபான, வாழமலை, எமில்டன், முள்ளுக்காமம் மேபி, முள்ளுக்காமம் கிபி ஆகிய 5 தோட்ட பகுதிகளைச் சேர்ந்த பதிவு செய்யப்பட்ட மற்றும் பதிவு செய்யப்படாத 772 தொழிலாளர்கள் தினசரி பறிக்கும் தேயிலை கொழுந்துகள் 75 தொழிற்சாலை தொழிலாளர்களால் லக்சபான தேயிலை தொழிற்சாலையிலே தேயிலை தூளாக உற்பத்தி செய்யப்பட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தொண்டமான் லக்ஸபான தேயிலை தொழிற்சாலைக்கு நேரடியாக களவிஜயம் மேற்கொண்டு தீ விபத்து தொடர்பாகவும் தற்போது இடம்பெற்று வரும் மீள்புனரமைப்பு பணிக்கு குறித்து லக்ஸபான தோட்ட பிரதி பொது முகாமையாளர் துசான் ஹேரத் அவர்களுடன் கலந்துரையாடி விவரங்களை கேட்டறிந்தார். இதன்போது தீ விபத்து தொடர்பாக பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்தமைக்காக ரஜீவன் தொண்டமானுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொண்ட பிரதி பொது முகாமையாளர் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துக்குள் தேயிலை தொழிற்சாலையை முழுமையாக மீள்புனரமைத்து வழமை போல் தேயிலை தூள் உற்பத்தி நடவடிக்கைகளை ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்த பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தொண்டமான் குறித்த தேயிலை தொழிற்சாலை தொடர்பாக மஸ்கெலியா பெருந்தோட்ட நிறுவனத்துடன் தாம் ஏற்கனவே கலந்துரையாடியுள்ளதாகவும் தொழிற்சாலை மீள்திறப்பதற்கான தேவையான உதவிகள் தொடர்பில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் எந்த நேரமும் தொடர்பு கொள்ளலாம் என்றும் முழுமையான ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார்.
இலங்கையில் ஏற்பட்ட பேரிடர் பின்னர் நாடு படிப்படியாக இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறது. அதற்கான அனைத்து துறையினரும் பாடுபட்டு வருகின்றனர். எனினும் இந்த பேரிடர் பின்னர் சில கொடூரமானவர்கள் சுயரூபத்தை அம்பலமாக்கியுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களை துன்புறுத்தி தாம் சுகபோக வாழ்க்கை வாழ சில தரப்பினர் முயன்று வருவதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.
குறிப்பாக மலையகத்தில் இவ்வாறான சம்பவங்கள் அதிகளவில் இடம்பெற்று வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. உண்மையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய முறையில் நிவாரணப் பொருட்கள் கிடைக்கவில்லை என்றும் சில தரப்பினர் மீண்டும் மீண்டும் நிவாரணம் பெற்று வருகின்றனர். அவ்வாறானவர்கள் கடைகளில் அந்த பொருட்களை விற்பனை செய்து பணம் பெற்று வருகின்றனர். இதன் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்கள் இன்றும் பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுப்பதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இவ்வாறான செயற்பாடுகளில் சில கிராம உத்தியோகஸ்தர்களும் துணை போவதுடன் அவர்களும் பண கொள்ளையில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை இந்த பேரிடரின் காரணமாக அதிகளவில் விவசாயிகள் மற்றும் பண்ணை தொழில் ஈட்டுபவர்கள் கடுமையாக பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளார்கள் என தெரியவந்துள்ளது. பொதுவாக விவசாய நிலங்களை நீண்ட காலம் குத்தகைக்கு பெற்று விவசாயம் பலர் செய்தும் வருகின்றார்கள். இவ்வாறான நிலையில் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கு அழிவடைந்த விவசாய உற்பத்திக்கு நட்ட ஈடு வழங்க அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதற்கான நடவடிக்கைகள் தற்போது இடம்பெற்றும் வருகின்றன. இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் காணி உரிமையாளர்கள் முந்தி அடித்துக் கொண்டு தமது பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக அரசாங்கத்திடம் பதிவு செய்தும் வருகின்றனர். எனினும் குத்தகைக்கு பணம் செலுத்தி விவசாய உற்பத்திகளை பறிகொடுத்த விவசாயிகள் நாதியற்று அதனை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சில இடங்களில் குத்தகைக்கு பெற்ற விவசாயிகளுக்கு அச்சுறுத்தல் விடுத்ததுடன் சட்ட ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கப்பட போவதாகவும் காணி உரிமையாளர்கள் எச்சரிக்கின்றனர். இதுகுறித்து அரசாங்கம் உரிய கவனம் செலுத்தி உண்மையில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம், நிதியுதவி கிடைக்க வழி செய்யுமாறு பலரும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாடளாவிய ரீதியில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
அதற்கமைய 27,786 பேர் பரிசோதிக்கப்பட்டதுடன் சந்தேகத்தின் பேரில் 590 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் 14 பேர் குற்றங்களுடன் தொடர்புடைய மற்றும் நேரடியாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதே நேரம் கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைகளுக்கு அமைய 233 பேரும் திறந்த பிடியாணைகளுக்கு அமைவாக 121 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதேவேளை மதுபோதையில் வாகனம் செலுத்திய 27 பேரும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய 13 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் பிற போக்குவரத்து குற்றங்களுக்காக 3546 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு அறிக்கையினை வெளியிட்டுள்ளது.
ஓய்வூதிய திணைக்களம் எதிர்வரும் ஆண்டு ஓய்வூதியம் வழங்குவதற்காக மாதாந்திர திகதிகளை அறிவித்துள்ளது. ஓய்வூதிய திணைக்களத்தின் ஓய்வூதிய பணிப்பாளர் இதனை தெரிவித்துள்ளார்.
இதற்கமைய ஓய்வூதிய சுற்றறிக்கை எண் 2025-3 மற்றும் 2025 2024 6 மூலம் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. பொது கருவூலத்தில் ஒப்புதலுடன் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையின்படி 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 10ஆம் திகதி, பிப்ரவரி மாதம் 10ஆம் திகதி, மார்ச் மாதம் 10ஆம் திகதி, ஏப்ரல் மாதம் 9ஆம் திகதி, மே மாதம் 8ஆம் திகதி, ஜூன் மாதம் 10ஆம் திகதி, ஜூலை மாதம் 10ஆம் திகதி, ஆகஸ்ட் மாதம் 10ஆம் திகதி, செப்டம்பர் மாதம் 10ஆம் திகதி, அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி, நவம்பர் மாதம் 10ஆம் திகதி மற்றும் டிசம்பர் மாதம் 10ஆம் திகதி ஆகிய திகதிகளில் ஓய்வூதியங்கள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான காப்போத்த உயர்தர பரீட்சைகள் நிலவும் பேரிடர் சூழ்நிலை காரணமாக ஒத்திவைக்கப்பட்டிருந்தாலும் திட்டமிடப்பட்டபடி அடுத்த ஏப்ரல் மாதத்துக்கு முதல் பாதியில் பரீட்சை முடிவுகள் வெளியிடப்படும் என்று பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கடந்த நவம்பர் மாதம் 10ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட பரீட்சைகள் டிசம்பர் மாதம் 1ஆம் திகதி வரை நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. இருப்பினும் நிலவும் சீரற்ற வானிலையை கருத்தில் கொண்டு நவம்பர் 27ஆம் திகதி வரை பரீட்சைகளை நடத்துவதை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க பரீட்சை திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி பரீட்சையின் மீதமுள்ள பாடங்களுக்காக பரீட்சையை ஜனவரி 12ஆம் திகதி முதல் நடத்த பரீட்சை திணைக்களம் முடிவு செய்துள்ளது. இதற்கிடையில் 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தர உயர்தர பரீட்சையின் விடைத்தாள்களின் மதிப்பீடு பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் எதிர்வரும் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டுக்கு முன்னர் பரீட்சைகள் முடிவுகளை வெளியிட திட்டமிட்டுள்ளதாக திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
கந்தளாய் குளத்தில் நீர்மட்டம் அதிகரித்து வருவதால் இன்று இரண்டாவது முறையாக 4 வான்கதவுகள் ஒரு அடி திறக்கப்பட்டுள்ளது.
கந்தளாய் குளத்தில் மொத்த நீரின் கொள்ளளவு 1,14,000 கன அடியாகும். கனமழை காரணமாக தற்போது நீரின் கொள்ளளவு 98,895 கனஅடியாக உயர்ந்துள்ளது. இதன்போது வினாடிக்கு 750 கன அடி அளவு நீர் வெளியேறி வருவதாகவும் கந்தளாய் நீர்ப்பாசன பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். காலநிலை மாற்றத்தின் தாக்கமாக கந்தளாயில் நேற்று முதல் தொடர்ந்து அடைமழை பெய்து வருகின்றது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் பிரவுன் பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருவர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் 8 பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
அமெரிக்கா நேரப்படி மாலை 4:05 மணியளவில் குறித்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. துப்பாக்கிச்சூடு நடந்த சமயத்தில் மாணவர்களுக்கு இறுதியாண்டு தேர்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் கருப்பு நிற ஆடை அணிந்திருந்த ஒரு ஆண் என்பதை தவிர மேலதிக தகவல்களை காவல்துறையினர் வெளியிடவில்லை. பிரவுன் பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களிலே இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சந்தேகத்தின் பேரில் ஒருவர் காவல்துறையினரால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவருக்கும் இந்த சம்பவத்துக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என உறுதியான நிலையில் அந்த நபர் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தப்பியோடிய சந்தேக நபரை தேடும் பணிகள் தொடர்ந்து தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மீண்டும் கொழும்பு திரும்புகின்றார் மஹிந்த. அனல் பறக்க போகும் அரசியல். இலங்கையை புரட்டி போட்ட டித்வா புயல், மின்சார சபைக்கு பில்லியன் கணக்கில் இழப்பு. முகாம்களில் தங்கியுள்ளோரை விரைவாக மீள்குடியமர்த்த திட்டம். தீ விபத்துக்குள்ளான லக்சபான தேயிலை தொழிற்சாலையின் புனரமைப்பு பணிகள் தீவிரம். பேரிடரிலும் கொடூரமானவர்களின் மறுபக்கம், பாதிக்கப்பட்டவர்களுக்கு அச்சுறுத்தல். நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு, 500க்கும் மேற்பட்டவர்கள் கைது. ஓய்வூதியம் வழங்குவதற்கான மாதாந்த திகதி அறிவிப்பு, வெளியான சுற்றறிக்கை. காபோத உயர்தர பரீட்சை முடிவுகள் வெளியாகும் திகதி, பரீட்சை திணைக்களத்தின் அறிவிப்பு. கந்தளாயில் வெளுத்து வாங்கும் அடைமழை, 4 வான்கதவுகள் மீண்டும் திறப்பு. அமெரிக்க பல்கலையில் துப்பாக்கிச் சூடு, 2 பேர் பலி, 8 பேர் படுகாயம்.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.